கரந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது யார் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் அல்லாவுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேடையில் இருந்து வருகிற இரத்த துளி இன்னொன்று தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி யாருக்காக அல்லாஹ்வுக்காக அல்லாஹுவை அன்றி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லதீன அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் வகு மெனசி கோன் அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பத்தி சொல்கிறான் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம் இன்னும் லதீன யச உண ரப்பகும் மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்கள் லகு மாதிருன் கவிர் அப்படி மறைவாக அஞ்சுகிற மனிதர்களுக்கு பெரிய நன்மை உண்டு

உங்களுடைய பாவங்களை மன்னிப்பேன் ரஹீம் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் தனிமையில் அஞ்சுகிற மக்களுக்கு ஆஃபர் கிராண்ட் கிராண்ட் ஆஃபர் ரெண்டு அருள் கொடைகளை தருவானா ஒரு ஒளியை தருவானா அந்த ஒளியை கொண்டு நேர் வழியில் நடப்பீர்களாம் உங்களுடைய பாவத்தையும் மன்னிப்பானாம் பெரிய கூலி உங்களுக்கு உண்டுமாம் மறைவாக தனிமையில் இருந்து கொண்டு அஞ்சுகிற மக்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிற கடுமையான பரிசுகள் அன்பர்களே அதிகம் அதிகம் அல்லாஹுத்தான திருக்குறானில் பல இடங்களிலும் அதை ஞாபகப்படுத்துகிறார்